இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TVS king deluxe CNG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன ஃப்ரீ இருக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறாங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து இப்போது புது வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால், உங்களுக்கு வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு நீங்கள் புது வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால், நீங்கள் அந்த வண்டி கண்டிஷனுக்கு ஏற்ற எந்த கண்டிஷன் இருந்தாலும் சரிங்க, ஒரு முப்பத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் அந்த அந்த பழைய வண்டிக்கு வேல்யூ போடுறாங்க. வண்டிக்கு வந்து பர்மிட் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பத்தாயிரரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எட்டாயிரரூபாவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. வாரண்ட்டி வந்து இருபத்தி நாலு மாதம் வாரண்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்து எட்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இனிஷியல் அமௌண்ட்டு, அதாவது முன்பணம் வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரரூபா கொடுத்தா வண்டி கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. இது இத்தனையும் இந்த ஆஃபர் வந்து இந்த மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குங்க. அடுத்த மாதம் இருக்குமான்னு அது எப்படின்னு தெரில. அது அது நீங்கள் வண்டி புது வண்டி எடுக்கும்போது நீங்கள் விசாரிச்சுக்கிங்க. அடுத்து வண்டியில் என்ன ஃபீச்சர் இருக்குதுன்னு பார்த்துலாங்க. வண்டி வந்து four stroke single cylinder air cooler S I இன்ஜினுங்க. வண்டி இன்ஜின் சிசி வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி இருபத்தி ஆறு சிசி வருதுங்க. இக்னேஷன் சிஸ்டம் வந்து electronic control unit E F I spark ignition system வருதுங்க. மேக்ஸிமம் பவர் வந்து ஆறு புள்ளி ஏழு கிலோ வாட்ஸ் அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் வருதுங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு போகும் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து பதிமூணு புள்ளி ஜீரோ என்எம் மூணாயிரம் ஆர்பிஎம் வருதுங்க. பேட்ரி வந்து டுவெல் வோல்ட் பேட்ரி முப்பத்தி ரெண்டு ஆம்ஸ் வருதுங்க. ஹெட் லேம்ப் வந்து முப்பத்தஞ்சு பார் முப்பத்தஞ்சு வாட்ஸு டிசி வருதுங்க. ரிவர்ஸ் லைட்டு வந்து இருபத்தி ஒன்று வாட்ஸ் வருதுங்க. டை லேம்ப்பு ஸ்டாப் லேம்ப் வந்து இருபத்தி ஒன்று வாட்ஸு ஃபைவ் வாட்ஸுங்க வரும். சிக்னல் லேம்ப் வந்து பத்து வாட்ஸ் வருதுங்க. சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டியும் நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரும் சொல்லியிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸு நூற்றி அறுபத்தி ஒம்பது எம்எம் வருதுங்க. வண்டி வெயிட்டு நானூற்றி எட்டு கிலோ வருது. ஓவரால் ஹைட்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது எம்எம் வருது. ஓவரால் லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஏழு எம்எம் வருதுங்க. ஓவரால் வித்து வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது எம்எம் வருதுங்க. வீல் ட்ராக் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது எம்எம் வருதுங்க. வீல் பேஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எம்எம் வருதுங்க. ரிம் சைஸு ஃப்ரண்ட்டு ரியர் வந்து மூணு புள்ளி டபுள் ஜீரோ டி எக்ஸ் எட்டு வருதுங்க. டயர் சைஸ் வந்து ஃப்ரண்ட்டு ரியர் வந்து நாலு புள்ளி ஜீரோ எட்டு எழுபத்தி ஆறு எஃப் சிக்ஸ் பிஆர் வருதுங்க. அடுத்து வண்டி ரேட்டுக்கு போயிடலாங்க. நீங்கள் TVS King Deluxe C N G B S six ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாலு ரூபா வருதுங்க. நீங்கள் TVS King Deluxe C N G B S six ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் புது வண்டி ரேட்டுங்க ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாலு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.